ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மீரா. நம்ம இன்றைக்கி ஜென் கதை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். ஆசை ஒன்று பார்க்கலாமா? நதிக்கரை ஓரத்தில் ஜென் குருவும் சீடர்களும் முகாமிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்கே ஒரு கிராமம் இருந்துச்சு. குருவும் சீடர்களும் அங்கு பிச்சை கேட்டு கிடைக்கிற உணவை பகிர்ந்து சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் குருவை பார்க்க அரசர் வந்தார். குருவே, நாளை எனது பிறந்த நாள். அதை முன்னிட்டு தங்களுக்கும் தங்களது சீடர்களுக்கும் விருந்தளிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு குருநாதர், அப்படியா, நல்லது அப்படின்னு சொன்னார். அரசர் மகிழ்ச்சியோட அரண்மனைக்கு திரும்பிச் சென்றார். சீடர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. ஏன்னா நாளைக்கு ஒரு நாளாவது நல்ல உணவு சாப்பிட்லான்னு அவங்க கனவுல மிதந்துக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலை குருவும் சீடர்களும் அரசரோட நலனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு விருந்துக்கு புறப்பட்டாங்க. அரண்மனையை நெருங்கினதுக்கப்புறம் திடீர்னு மந்திரி உள்ளேருந்து ஓடி வந்தார். குருவை பார்த்து வணங்கினார். குருவே, மன்னிக்க வேண்டும், அரசர் ஒரு அவசர வேலையாக வெளியூர் செல்ல நேர்ந்து விட்டது அப்படின்னு குருவுக்கு தெரிவித்தார். அப்படியா, நல்லது, நாங்கள் இன்னொரு நாள் வருகிறோம்னு சொல்லிட்டு குருநாதர் புறப்பட்டார். சீடர்களுக்கு முகம் சுருங்கி போச்சு. இப்போது உணவுக்கு என்ன செய்வது அப்படின்னு முணுமுணுத்தாங்க. அவங்கள பார்த்து சிரித்த குரு, இவ்வளவு நாளாக எப்படி சாப்பிட்டோம், அதற்குள் மறந்து விட்டதா அப்படின்னு சொன்னார். ஒரே ஒரு ஆசை, அது செய்யும் விளையாட்டை பார்த்தீர்களா அப்படின்னு குரு சீடர்கள்கிட்ட சொன்னாங்க. சீடர்கள் தலை குனிஞ்சு நின்னாங்க. சலனமின்றி சீடர்களை பார்த்த குரு, சரி வாருங்கள், பிச்சைக்கு செல்வோம் அப்படின்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஆசை அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்குதுன்னு, ஒரு எப்படி விளையாடுதுன்னு பார்த்தீங்களா? சரி, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.